துலா ராசிக்கு வைகாசி மாதம் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கின்றோம். இந்த துலா ராசிக்கு இந்த மாதம் கட்டாயமாக வரவு அதிகரிக்கும். நிச்சயமாக வருமானம் சீராக இருக்கும். வருமானங்கள் கட்டாயமாக உயர்வில் இருக்கும். இந்த வைகாசி மாதம் நல்ல வரவுகளை வரப்போகின்றது. பிள்ளைகள் விஷயத்துல நமக்கு சின்ன சின்ன மன கஷ்டங்கள் ஏற்படும். குருவே சரணம், குருவே துணை. வைகாசி மாதம் துலாம் ராசிக்கு மாற்றங்கள் நிகழுமா, ஏற்றங்கள் கிடைக்குமா என்று கேள்விகளோடு பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். துலா ராசிக்கு வைகாசி மாதம் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கின்றோம். இந்த துலா ராசிக்கு இந்த மாதம் கட்டாயமாக வரவு அதிகரிக்கும். இப்ப குடும்ப தலைவர்களுக்கு என்ன தேவை? அந்த மாதத்தை ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு மாதத்தையும் கிடக்கின்ற வருமானங்கள் கட்டாயமாக தேவை. உத்தியோகத்துக்கு செல்பவர்களுக்கு மாத ஊழியம், அதாவது மாதத்துக்கான வருமானங்கள் வந்துவிடும். சுயதொழில் செய்பவர்களுக்கு எப்பொழுது ஒரே மாதிரியான வருமானங்கள் இருக்காது, ரெண்டும் மாறி மாறி தான் கட்டாயமாக வரும். அப்ப இந்த மாதம் வைகாசி மாதம் சுயதொழில் செய்பவர்களாக இருந்தால் நிச்சயமாக வருமானம் சீராக இருக்கும். வருமானங்கள் கட்டாயமாக உயர்வில் இருக்கும். தொழிலில் ஒரு சூடு பிடிக்கும். தொழில் சூடுனா என்ன? தொழில் வளர்ச்சியை நோக்கி செல்லும். துளாராசி நீதி, நேர்மை, எடுக்கின்ற காரியங்களில் முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிக்கோளோடு செல்கின்ற துளாராசியைச் சேர்ந்த நேயர்கள் அனைவருக்கும் இந்த வைகாசி மாதம் நல்ல வரவுகளை வரப்போகின்றது. சனி பகவான் ஆறாம் வீட்டுக்கு செல்கின்றார். அப்ப ஆறாம் வீட்டுக்கு செல்வதனால் நமக்கு என்ன நடக்கும்? சனி பகவான் பொதுவாக ஆறாம் வீட்டுக்கு செல்வது யோகத்தை கொடுக்கும். ஆனால் உங்கள் ராசிக்கு அவர் யார்? நாலுக்கும் ஐந்துக்கும் அதிபதி ஆறாவது வீட்டுக்கு செல்கின்றார். அப்ப பிள்ளைகள் விஷயத்துல நமக்கு சின்ன சின்ன மன கஷ்டங்கள் ஏற்படும். பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியது செய்யலையா, இல்லை பிள்ளைங்க கேட்டு இந்த மாதிரி உங்களுடைய பிள்ளைகள், அப்பா நம்ம டூருக்கு இங்கே போகலாம், இந்த கோடை லீவுக்கு இங்கே போகலாம், இந்த ஊருக்கு போகலாம், அந்த ஊருக்கு போகலாம் அப்படின்னா உங்களால் கூட்டிகிட்டு போக முடியாத நிலை ஏற்படும். அப்போ உங்களுக்கும் இந்த குழந்தைகளுக்கும் என்ன ஆகும்? சின்ன சின்ன சண்டைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல பூர்வீக கோவில்களில் உங்களுடைய குலதெய்வம் கோவிலையோ இல்லை பூர்வீக கோவிலையோ பண்டிகைகள் நடைபெறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். அந்த கால அந்த பண்டிகைக்கு உங்களால் சரியான நேரத்துக்கு செல்ல முடியாத ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்துல வீடு கட்டி கொண்டிருப்பவர்கள் இல்லை வீடு வாங்கணும் அப்படின்னு நினைப்பவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடைகள் ஏற்படும்.
பேசி அட்வான்ஸ் கொடுக்குற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சின்ன ப்ராப்ளம் வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன தடைகள் இருக்கிறது. அதில் மட்டும் இங்கே கவனமாக இருக்கணும். வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அன்பர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய வீடு ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணணும், இடிச்சிட்டு கட்டணும், சின்ன சின்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்னா அவர்களுக்கு இந்த மாதம் நன்றாக இருக்கின்றது. பெண்களுக்கு, துலாம் ராசியைச் சேர்ந்த பெண்களுக்கு ராசிநாதன் ஏழாம் வீட்டிலிருந்து ராசியை பார்ப்பதால் பெண்களுக்கு உயர்வுகள் கிடைக்கும். பெண்களுக்கு மனசுக்கு பிடித்தமான ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த வைகாசி மாதம் இருக்கும். துலாம் ராசியைச் சேர்ந்த பெண்களுக்கு கட்டாயமாக மனக்குறைகள் நீங்கும். ஆண்களுக்கு இதுவரை இல்லாத அளவு புதிய ஒரு உற்சாகமும் அதே போல புதிய வழிகளும் பிறக்கின்ற ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாவது வீட்டில் போய் அமர்றாங்க. ஏழாவது வீட்டில் கூட யார் இருக்கான்னு கேட்டால் ராசிக்கு ஒன்பது பத்து பன்னெண்டு கூடிய புதன் பகவான் கூட இருக்கின்றார். அப்ப வெளியூர் பயணங்கள், நீண்ட தூர பயணங்கள் ஆதாயத்தை தரும், அது வெற்றியை தரும். இங்க தொழில் வகையா செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகத்துக்கு செல்லக்கூடிய விஷயங்கள், உத்தியோகத்துக்காக பயணத்தை விரும்பக்கூடிய அன்பர்கள் கட்டாயமாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, ராகு பகவான் நமக்கு எப்படி இருக்கிறார் அப்படின்னா ஆறாம் வீட்டில் இருந்த ராகு பகவான் இப்பொழுது ஐந்தாம் வீட்டுக்கு வந்திருக்கின்றார். ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் இருந்த கேது பகவான் இப்பொழுது ராசிக்கு பதினொன்றாவது வீட்டில், பன்னெண்டாம் வீட்டில் இருந்த கேது பதினொன்றாம் வீட்டுக்கு செல்கின்றார். அப்ப பின்னோக்கி நகர்கின்ற நிழல் கிரகங்கள் வாழ்க்கையை முன்னோக்கி வளர்த்தி வைக்கும். கட்டாயமாக இந்த ராகு பகவான் உங்களுக்கு ஒரு உயர்வை இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகள் விஷயத்தில், கோவில் குளங்கள் விஷயத்தில், குறிப்பா குலதெய்வம் கோவில் பிள்ளைகள் விஷயத்துல மட்டும் சின்ன சின்ன தடைகளும் மனஸ்தாபங்களும் ஏற்படுத்தி கொடுக்கும். ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு பகவான் அமர்ந்து ராசிக்கு மூன்றாம் வீட்டில் இருப்பதனால் புதிய முயற்சிகளில் வெற்றியை தரும். புதிய கடன்கள் வாங்குகின்ற சூழல், நல்லதுக்காக வாங்குகின்ற சூழல்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். பழைய கடன்கள் அனைத்தும் கட்டி முடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக ஏற்படுத்தி கொடுக்கும். நில சண்டைகள் ஏதாவது இருந்தால், அக்கம்பக்க உறவுகளில் மனஸ்தாபங்கள் இருந்தால் அது நல்ல விதமாக மாறி உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். பலர் இந்த மாதங்கள் ஒரு செல்போன் வாங்குறது, அதே சமயத்தில் புதுசாக வேற ஏதாவது இந்த செல்போன் சம்பந்தப்பட்ட பாகங்கள் அல்லது செல்போன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்வது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கம்ப்யூட்டர் வாங்குறது, அதே போல் வாகனங்கள் வாங்குறது, பழைய வாகனங்கள் விற்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த மாதங்கள் நடக்கின்ற நல்லதொரு மாதமாக இந்த வைகாசி மாதம் நிச்சயமாக உள்ளது. அதே சமயத்தில் தந்தைக்கோ இல்லை நீங்கள் ஒரு உயர் பதவியில் இருக்கிறீங்க அப்படின்னா பதவி இருக்கும்போது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படும். தந்தைக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க பெரிய பதவிகள் இருந்தால் உங்களுக்கு மேலே பெரிய அதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த இடத்துல பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்கள். மற்றபடி உங்களுக்கு இந்த மாதம் அனுகூலமாக உள்ளது. இந்த மாதம் நீங்கள் கட்டாயமாக முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக யோகம் உண்டு. இந்த வைகாசி மாதத்தை பொறுத்தவரை முருகனும் சிவனும் பார்வதி வழிபாடுதான் மிகச்சிறந்த வழிபாடு. இந்த மாதத்தில் உங்களால் முடிந்த போதெல்லாம் முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்யுங்கள். ஏன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் நீச்சகதியாக இருந்த செவ்வாய் பகவான் இப்ப பதினொன்றாம் வீட்டுக்கு வர இருப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்றம் மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும். முருகப்பெருமானுடைய வழிபாடு உயர்வுக்கு கொண்டு செல்லும். நோயற்ற வாழ்க்கைக்கான வழிகள் கட்டாயமாக உங்களுக்கு பிறக்கும். நீங்கள் இருக்கக்கூடிய இல்லங்களில் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு எல்லாம் நல்ல மருத்துவங்கள் கிடைக்கும். ஒரு மன மகிழ்ச்சியை கட்டாயமாக இந்த மாதங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி, வணக்கம்.